ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்க போதுன்னு சொல்லி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் இருந்திருக்காரு. ரிஷபராசியில சொந்த வீட்டுல சுக்கிர பகவான் வர்றார். உங்களுக்கு என்ன மாதிரி யோகம் வருது? இப்ப எப்ப இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி ஜூன் மாசம் 12ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி வருது. சுக்கிரன் வந்தாவே சுகபோகமான கிரகம் ஏதோ சொல்றோம்னா சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஒரு மனிதன் ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். இன்பம், ஆசை எல்லாமே அனுகூலம். திடீர் ராஜயோகம் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். யார் ஜாதகத்திலையும் பாருங்க, சுக்கிர புத்தி சுக்கிர தசை தான் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல இந்த யோகத்தை கொடுத்து போயிடுவார் சுக்கிர பகவான். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா 4 கிரகம் இணையுதுங்க. நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சியில ஒரு சில கிரகம் புதன் வந்து இணைஞ்சிருவார். இப்ப சூரியன், சுக்கிர பகவான், குரு பகவான் ஒரு 3 கிரகம் சேர்ந்து இருக்கு, ஒரே கூட்டணியா இருக்கு. ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகத்தோட மற்ற கிரகம் இணையும் போது ஆட்சி பலம் ஆயிரும். அப்ப நிறைய பேருக்கு இந்த 4 கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு என்ன பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நமக்கு கூடிய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருள் கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவிஸ்ல தான் என்னுடைய வீடியோ பதிவு பண்ணி என்னுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் மகர ராசி என்பட்ட கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதிபதி யாரு? சனி பகவான். அப்ப உழைக்கக்கூடிய குணம் மகர ராசிட்ட கண்டிப்பா உண்டு. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இதான் மகரம். இவங்க ஒரு லட்சியத்தை அடைஞ்சிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை மகரத்திட்ட கண்டிப்பாக இருக்கும். இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி மகர ராசி சொல்றாங்க. உழைக்கக்கூடிய ராசியை மகர ராசியை சொல்றாங்க. ஏன்னா சனி பகவான் அங்கே ஆதிக்கமா வருவார். நிறைய பேர் பாருங்க, பெரிய பெரிய தொழில் அதிபர்லாம் பாருங்க, மகர லக்னமா இருக்கும், இல்ல மகர ராசியா இருக்கும். இரும்பு தொழில், பயங்கரமான தொழில், பிசினஸ் எல்லாமே இந்த மகரத்துடைய தொடர்பு கண்டிப்பா உண்டு.
அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா பொதுவா பாருங்க, இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு எப்படி நல்லவரா கெட்டவரா மட்டும் பார்த்துங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். ஒவ்வொரு லக்னத்துக்கு சுக்கிர பகவான் யோகமா வருவார், ஒரு சில லக்னத்துக்கு பாவியா வருவார். இப்ப சுக்கிர பயிற்சியை பத்தி நம்ம பேசுறோம்னா, உங்க சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலனை துல்லியமா வாங்கி கரெக்டா ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஒரு மனிதன் யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்குங்களா லைஃப்ல, எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். அடுத்து சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் சொல்றாங்க. இது எல்லாமே அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். அது மட்டும் இல்லைங்க, பொதுவாக பாருங்க, இனிப்புக்கு காரகர் சுக்கிரன்னு சொல்றாங்க. ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய தன்மை, அவங்கள்ட்ட முக லட்சணமான ஒரு தோட்டம், ஒரு மகாலட்சுமி கடாட்சம் யாருக்கு இருக்குன்னா சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தா அவங்களுடைய தோற்றம் நல்லா இருக்கும். ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் பார்க்க போறோம். ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய குணத்தை டக்குன்னு ஒரு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. டக்குன்னு பாருங்க, சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க, ஜாதகத்தை எடுத்து எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா மகராசி பொதுவா பாருங்க, புத்தி மட்டும் சுக்கிர புத்தி வரும். அப்போ உடனே ஜாதகத்தை பார்ப்பாங்க, எதுவும் யோகத்தை கொடுப்பாங்க. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, சிறு கொண்ட பணத்துக்கு உல்லாசமான ஒரு பயணம், ஒரு ஆசைகள் எல்லாமே டக்குன்னு காட்டக்கூடிய கிரகம் அந்த சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல யோகத்தை கொடுத்துட்டு வரும். இதான் சுக்கிர பகவானுடைய வேலையை. ஏன்னா சுகத்துக்கு அதிபதி அவர் தான். அப்படிப்பட்ட கிரக பயிற்சி நம்ம பார்க்குறோம். இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யும் பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பார்த்தோம்னா இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க, அதுவும் மீன ராசியில. அடுத்து பாருங்க, உங்களுக்கு நான்காம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்கிறார், மேச ராசியில. அடுத்து ஐந்தாம் பாவத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல கேது பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்கிறாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இந்த புதன் பகவான் வந்து நேரா ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
அப்புறம் செவ்வாய் பகவான் 4ஆம் பாவத்துக்கு பயிற்சியாரு. இப்போ உங்களுக்கு புத பாருங்க, சுக்கிர பகவான் பாருங்க 5ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. ஏன்னா அவர் 5க்கும் 10க்கும் உடையவர் யாருன்னா சுக்கிர பகவான் தான். உங்களுடைய ராசிக்கு அவர் நல்லவர் சொல்லலாம். மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லவர் சுக்கிர பகவான், கெட்டவரே கிடையவே கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதான் சுக்கிர பகவான் சொல்றாங்க. இனிமே சுக்கிரன் எல்லாமே கொடுக்கக்கூடிய யோகத்தை நீங்க வாங்கிக்கிட்டே இருக்கலாம். நல்லா வெற்றியா வரும், தோல்வியே கிடையாது. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும் பாருங்க. இந்த சுக்கிர பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. வாழ்க்கையை கண்டிப்பா மாத்தும். எதிர்பாராத ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வரும் பாருங்க. எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு சாதிக்கக்கூடிய நேரம் அந்த சுக்கிர பயிற்சி கண்டிப்பா கொடுக்க போகுது. ஏன்னா மகர ராசி என்ன சொல்லுவாங்கன்னா பாதசனி அப்படிம்பாங்க. பாதசனி ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல லக்ன அடிப்படையில் சனி பகவான் சரியா இல்லைன்னா கண்டிப்பா பாதசனி பாதகத்தை தான் கொடுக்கும், இல்லைன்னு சொல்லலை. என்ன பாதத்தை கொடுக்கும்? வருமானத்தை, குடும்பத்துல, வேலை உத்தியோகத்துல, என்ன வேலை உத்தியோகத்துல ஜாமீன் போட்டு ஒரு சில வழக்கு பிரச்சனை, டாக்குமெண்ட்ல பிரச்சனை, வேலை இடமாற்றம், தாய்மாம உறவுல, தந்தையோட உடல்ல, பூர்வீக சொத்துல, பூர்வீக இடத்துல, இதுல தடை ஏதாச்சும் கொடுக்கும். இதை ஒரு மந்தமான தன்மையை கொடுத்துரும். குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோகத்துல கலகம், பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடையில கொடுக்கக்கூடிய வருவது யாருன்னா இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாரு. யாருக்கு? மகர ராசிக்காரர்கள். ஏன்னா இந்த பாத சனியானது இந்த மாதிரி ஒரு பாதிப்பை யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கெல்லாம் எடுத்து பாருங்க. கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் மாறவே மாறாது. குடும்பம், வீடு, வண்டி, வாகனம், இதுல எல்லாச்சும் செலவுகள், தொழில ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். இனிமே பார்க்க மாட்டாங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு செல்வம் செழிப்போட வாழக்கூடிய நேரம் வருது, பார்த்துக்கோங்க. மகரம் போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை, வீரமான பாதை, தைரியமான பாதை, தன்னம்பிக்கையான பாதை நோக்கி போறாங்க. இனிமேல் எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன் காரணம் தெரியுங்களா? சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அந்த அதிபதி யார்? குரு பகவான். அவர் யாரோட சேர்ந்திருக்காரு? சூரியனோட சேர்ந்திருக்காரு. குரு சூரியன் அப்ப தைரியம் உங்களுக்கு வருது. அந்த குரு சூரியன் நட்சத்திரத்துல போறாரு. இது இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்தேன் பாருங்க. அந்த குரு சூரியனோட காலத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. அப்ப எது வந்தாலும் சரி, யார் ஜாதகத்துல சூரியன் சனி நல்ல யோகத்துல இருக்கோ உங்க டாப்பான பலன் இருப்பார், சூப்பரான பலன் பார்ப்பீங்க. இனிமே எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துருங்க. இதாங்க மகரம். வாழ்க்கையை வாழ போறீங்க, நல்லதா வாழ போறீங்க, நல்ல வாழ்க்கையை பார்க்க போறீங்க. எது வந்தாலுமே ஜெயிச்சு நீங்க வெற்றியை நோக்கி போக போறீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றி பாதையா வருது, பார்த்துக்குங்க. மகரத்துல பிறந்த அனைவருக்குமே எல்லாமே வெற்றி பாதை. ராஜ வழியில போறீங்க. ராஜ கிரகம் உங்களுக்கு பலமா இருக்கு, பயப்பட வேண்டாம். ஏன்னா 5ஆம் பாவத்துல இவ்வளவு கிரகம் இருக்கு, அதனாலதான் சொல்றேன். நம்முடைய பிறப்பு ஜாதத்துல 1, 5, 9 எந்த கிரகம் இருந்தாலும் சரி, அது நல்லதை மட்டும்தான் பண்ணும். தயவு செய்து கெட்டதை பண்ணாது. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் தேடி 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 மகரத்துக்கு வருது. அப்ப நாங்க கெட்டதை சொல்றாப்புல அமைப்பே இல்லை. நிறைய நல்ல பலனை சொல்லக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு அமையுது. பார்த்து எது வந்தாலும் சரி, இப்ப சூப்பரான ஒரு டைமிங் உங்களுக்கு இருக்குது. கரெக்டா மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஜெயிக்க பிறந்தவங்க யாரு? மகர ராசிக்காரங்க. இனிமே வேலை கிடைக்காத அனைவருக்குமே வேலை நிரந்தரமா இப்ப கிடைக்க போது பார்த்துக்கோங்க. வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா மகரத்துக்கு உண்டு. அதுவும் ப்ரொமோஷனான வேலை. ப்ரொமோஷனான வேலை ஏன் வேலை கிடைக்கும் நான் சொல்றேன்னா, 6ஆம் வீட்டு அதிபதி புதன் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, கரெக்டா போயிட்டு குரு பகவானை போய் தொடுவார். கரெக்டா குரு பகவானை போய் தொடுவார். அந்த குரு உங்க ராசியை பார்ப்பார். எப்படி? அந்த குரு 9ஆம் பார்வை உங்க ராசியை பார்ப்பார். அப்ப வேலை உயர்த்த கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பா 100க்கு 100% கொடுத்துருவார். அப்ப வேலை உத்தியோகம் நிரந்தரமா நல்ல ஒரு அனுகூலமா அமைகிறதுக்கு நிறைய பேருக்கு இந்த சுக்கிர பயிற்சி சூப்பரா இருக்குது. என்னங்க ஏழரை சனியில என்னை ஆட்டி படைக்குது, இப்ப போய் இந்த பலனை சொல்றீங்கிறீங்களா? ஏழரை சனி யாருக்கெல்லாம் ஒரு சில பேர் சனி பகவான் யோகமா இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நான் சொன்ன யோகம் நடந்தே தீரும். சனி பகவான் சரியில்லாதவங்களுக்கெல்லாம் இங்க பாதிப்பு. ஏன்னா கண்டிப்பா வரும் வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா மாறக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. நல்ல ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போகுது. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, தடைகளே கிடையாது. தொழில நல்ல லாபங்கள், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு இப்ப உண்டு. பாத்துக்கோங்க. தொழில்ஸ்தான அதிபதி ஆட்சி பலம். என்ன காரணம்? தொழில் ஸ்தான அதிபதி ஆட்சி பலம். ஆட்சி படுற எத்தனை கிரகம் ஆட்சியா இருக்கு பாருங்க. சுக்கிரன் ஆட்சியானா இங்க சூரியனும் ஆட்சி தான், குருவும் ஆட்சி தான். ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட எந்த கிரகம் இணைதோ அது ஆட்சி பலத்துக்கு வந்துடும். அடுத்து புதனும் ஆட்சி தான். 10ஆம் இடம் ஸ்ட்ராங்கா போய் அப்படியே பலமா இருக்குது. தொழில் இது முன்னாடி சரிவை பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் ஒரு முன்னேற்றத்துக்கு போறாப்புல அந்த சுக்கிர பேச்சு கொண்டாரு பாருங்க. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஏழரை சனி யாருக்கு தாக்கம் இல்லையோ அவங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபதியை பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது, பார்த்துக்கோங்க. தொழிலுக்கு கேரண்டி.
அடுத்து படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள். கல்விகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஏன் கல்வி நல்லா இருக்கும்? என்ன காரணம்? என்ன ரீசன்? புதன் இதுக்கு முன்னாடி நீசமா இருந்தார், அதனால கல்வி அங்கே சரியா இல்லை. படிப்பு கல்வி மகரத்துக்கு சரியாக இல்லை. நல்லா படிச்சிருந்த குழந்தை சரியாக படிக்கல. ஒரு மாசமா 2 மாசமா சரியா ஒரு அனுகூலம் இல்லைங்க. இப்ப இனிமே எந்த சப்ஜெக்ட் எடுத்து பார்த்தாலும் அவங்க தைரிய குணம் அவங்க வந்துடும். படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போறாரு. அப்ப கல்வி ஞான அறிவு அதிகமா கிடைச்சிரும். மாணவ மாணவி ஏன் புதன் வந்து குருவை தொட போறாரு, அந்த குரு உங்க ராசியை பார்க்க போறாரு. இதுதான் பாயிண்ட். அப்ப படிப்பு கல்வியை டாப்பா கொண்டு போவார். அந்த படிப்பு கல்வி கிரகமான புதன் பகவான் யாருடைய சாரத்துல போவாரு? அஸ்வினத்துல போவார். அஸ்வினிங்கிறது கேதுவோட சாரத்துல போறாரு. அப்ப ஞானத்தை சூப்பரா கொடுத்துருவாரு. நல்ல ஞானத்தை கொடுத்து படிப்பு கல்வியை சூப்பரா ஒரு வாழ்க்கையை ஒரு மாத்தி கொடுக்குற அளவுக்கு கொடுத்துருவாரு. அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா? ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு மறு எக்ஸாம் எழுதலாமா வேண்டாமா? எழுதுங்க, சூப்பரா வேலை உண்டு. மனசுக்கு பிடிச்ச மாதிரி அரசாங்க வேலை, அரசு தொடர்புல நீங்க போக போறீங்க. நல்ல ஒரு அனுகூலம் உங்களுக்கு தேடி வருது, பார்த்துக்குங்க. அப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெற்றிகள் உங்க பக்கம் தேடி சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை கன்ஃபார்ம் 100க்கு 100% அரசாங்க வேலை கிடைச்சே தீரும். அரசு மூலம் அனுகூலம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, நிறைய வேற வேலையில் நான் ப்ரொமோஷன் ஆகி போகணும்னா கண்டிப்பா அதுவும் வரும், பார்த்துக்குங்க. மகர ராசி என்பது ஐந்தாம் பாவத்துல இருக்கிறதுனால தான் இங்கே அந்த வார்த்தையை சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது, பண்றது, வாங்குறது எல்லாமே ஜூன் மாசம் 1ஆம் தேதி வரை வாங்குங்க, சூப்பரா இருக்கும். இருக்குது, அந்த யோகம் இருக்குது. நாலாம் இடத்து செவ்வாய் வந்து ஆட்சி பலமாக போறாருங்க ஜூன் மாசம் 1ஆம் தேதி. அப்ப நிறைய பேருக்கு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப சூப்பரான ஒரு டைம் அனுகூலமா வருது. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொந்த சொந்த விஷயம் எல்லாமே பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். திருமணம் சார்ந்த விஷயம், காதல் திருமணங்கள் கைக்கூடி வரும். மகர ராசி கண்டிப்பா காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ், இரண்டுமே யோகமா கொடுக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கையில் தடைகள் இல்லை. திருமணத்துல நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். நிறைய பேருக்கு தடை பிடிச்சி வச்சுக்கலாம் குழந்தை பாக்கியம் சொந்த விஷயம், அதெல்லாம் தடை இல்லாம தாமதம் இல்லாம வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே மாதிரி பாருங்க, பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இந்த வழக்குகள் இருக்காது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லா யோகமும் சூப்பரா பண்ணிக்கலாம் இந்த நேரத்துல. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அரசியல்வாதிகள்லாம் நல்ல ஒரு அனுபவத்தை கொடுப்பார். அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பத்தி நம்ம கேட்கிற கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா 100க்கு 100% யோகம் இருக்கு. 5ஆம் பாவத்துல இருந்து அது 11ஆம் இடத்தை எல்லா கிரகம் பார்க்குது. யார் யாரு? குரு பகவான், சூரிய பகவான், சுக்கிர பகவான், அடுத்து புதன் பகவான் சேர்ந்து பார்ப்பார். அப்ப லாட்ரி யோகம் வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். அரசியல்வாதிகள் நிறைய ஒரு மைண்ட் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாருங்க. கமிஷன் வேலை, இரும்பு தொழில், மருத்துவ field, share marketing, commission agency, வட்டி தொழில் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது யாரு? மகராசி என்பவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்க தைரியம் எல்லாமே இப்ப பாருங்க, எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. நினைச்ச மனசுல நினைச்ச காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆகுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்குறது, பண்றது, மாத்துறது எல்லாமே பண்ணிக்கலாம். வேலை உத்தியோகம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஒரு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்குறாரு. ஒரு சுபகாரியம் வீட்டுல நடக்க போகுது. வேலை மாற்றம், திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி கொடுக்குறாரு உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், ஒரு விட்டு கொடுத்து போற குணம் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. உங்களுக்கு பாருங்க, இனிமேல் போகக்கூடிய பதினாலுமே ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. திருவோணத்தை பிறந்தவங்க எல்லாமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய நபர்கள், ரொம்ப பாசத்தை காட்டக்கூடிய நபர்கள், ஒரு தன்மையான குணம் இருக்கும். பொதுமக்கள் தொடர்பு, பொதுச்சன தொடர்பு, மக்கள் தொடர்பு எல்லாமே ஈடுபாடு பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எந்த காரியம் இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே வெற்றியை தேடி வருது. திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, வேலை உத்தியோகம், வருமானம் எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. தொழிலில் ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை வருது, பார்த்துக்கோங்க. திருமணத்தில் பிறந்தவங்க இனிமேல் டைமிங் சூப்பராக இருக்கும். உங்க ஆசை என்ன இருக்கோ அதை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அடுத்து அவிட்டனத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஜெயிக்கணுங்கிற மைண்ட் செட் ஓடும். இனிமே உங்களுக்கு எந்த ஒரு தடையும் வராது. 4ஆம் இடத்த செவ்வாய் போறாரு. உங்களுக்கு ஜூன் மாசம் ஒன்னதுக்கு அப்புறம் ஏதோ வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பூமியோ ஏதோ ஒரு விஷயம் வாங்க போறீங்க, அது கன்ஃபார்மா நடக்க போகுது. வீடு, வண்டி, வாகனம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சுபகாரியம், சுப செலவு எல்லாமே வரும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், லாபம் இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையை வருது, பார்த்துக்குங்க. இந்த அவிட்டத்துல பிறந்தவங்க ஒரு அனுகூலமான ஒரு வெற்றி பாதையை நோக்கி போக போறீங்க. அப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.